அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு உரிய விரத தினங்களில் தைப்பூச திருவிழா உலகெங்கிலும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. அதில் குறிப்பிட்டு உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெருமைக்கு உரிய விஷயமா பார்க்கப்படக்கூடியது. அதாவது சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புத்திரகவுண்டம்பாளையத்தில் அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த முத்துமலை முருகன் கோவில். இங்கே இருக்கக்கூடிய முத்துமலை முருகன் கோவிலில் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரத்தில் பிரம்மாண்டமான சுவாமி சிலை அமைக்கப்பட்டு தற்போது வணங்கப்பட்டு வராரு. இந்த முக்கிய இந்த இடம் முக்கியமான சுற்றுலா தலமாக மாறி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முத்துமலை முருகனை காண தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நேரில் வந்து சுவாமி தரிசனம் செய்துட்டு போகிறாங்க. குறிப்பிட்டு முருகன் கோவிலை சுற்றி ஏராளமான கடைகள் வந்து இப்போது அந்த இடத்துல ரொம்பவே மிக பெரும் சுற்றுலாத்தலமாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் இந்த முத்துமலை முருகனுக்கு தைப்பூச திருவிழா தைப்பூச திருவிழாவை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க. இந்த முத்துமலை முருகன் பற்றியும் தைப்பூச திருவிழா பற்றியும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோவுக்கு முதல்ல ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனை பற்றி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு வாசகத்தையோ அல்லது அவருடைய நாமத்தையோ சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த நாளில் நமக்கு அது நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பஞ்சகவ்ய விளக்கு பார்த்துட்ருக்கோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் வச்சு ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி போகும். அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்கள்லாம் நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பஞ்சகவ்ய விளக்கு மிக மிக பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கு உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய புகையே போதும், ஒரு ஹோமம் நடத்துனதுக்கு சமமாக சொல்கிறாங்க. பண வரவை ஈர்க்கக்கூடியதாகவும் இந்த விளக்கு இருக்கிறதால இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பசுமாட்டினுடைய ஐந்து மூலப்பொருட்களில் இருந்து இந்த விளக்கு தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த விளக்கை உங்களாலும் எளிமையான முறையில் பெற்றுக்கொள்ள முடியும். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முத்துமலை முருகன் கோவில் அப்படின்னு சொல்லும் போதே முதல்ல நமக்கு அந்த பிரம்மாண்டமான முருகன் தான் கண்ணுக்கு வருவார். அதாவது முத்துமலை முருகன் கோவிலுக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் அதிகாலை முதலே வருகை தந்திருக்காங்க தைப்பூசத்தை முன்னிட்டு. முன்னதாக நல்ல ஒரு சிறப்பான பூஜைகளும் யாக பூஜைகளும் நடந்திருக்கு. அதிகாலை பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மகா தீபாராதனையும் காட்டப்பட்டிருக்கு. தைப்பூச விழாவை ஒட்டி முருகப்பெருமான் மலர்களால் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட சர்வ அலங்காரத்துல முத்துமலை முருகன் காணப்படுகிறார் அப்படின்னு சொல்லலாம். இதில் அரோகரா கோஷத்தோடு சுவாமி தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில காத்திருந்து வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அரோகரா கோஷம் விண்ணை பிளக்கும் அளவிற்கு சொல்லி பக்தர்கள் பரவசத்தோடு முத்துமலை முருகனை வழிபட்டிருக்காங்க. பக்தர்கள் வருகையை ஒட்டி அங்கு விரிவான பாதுகாப்புகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகினுடைய மிக பெரிய முருகன் கோவில் அப்படின்னு சொன்னால் சிறிது காலத்திற்கு முன்பு மலேசியாவில் இருக்கக்கூடிய ம முருகன் தான் ஞாபகத்துக்கு வருவார். சுமார் மூன்று கோடி ரூபாய் செலவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி பூமி பூஜை போடப்பட்டு பணிகள் தொடங்கியது. இந்த முருகன் சிலையினுடைய வலது கை அபய ஹஸ்தமாக ஆசீர்வாதம் அளிப்பது போல ஆசீர்வாதம் கொடுப்பது போல அமைக்கப்பட்டிருப்பார். இடது கையில் வேல் பிடித்தபடி சிரித்த முகத்தோடும் முருகன் காட்சி கொடுக்கிறாரு. மேலும் மணிமகுடம் சூடிய நிலையில ஆடை அணிகலன்களுடன் அருள்பாலித்து வருகிறார் முத்துமலை முருகன் என்றே சொல்லலாம். மலேசியாவில் இருக்கக்கூடிய முருகன் சிலை ஒரே நிறத்தில் காட்சி கொடுப்பாரு. அதாவது அவர் அவர் ஒரே நிறத்தில் நமக்கு பார்ப்பதற்கு காட்சி கொடுக்கிறாரு. ஆனால் சேலத்தில் இருக்கக்கூடிய முத்துமலை முருகன் பஞ்ச வர்ணத்தால தீட்டப்பட்டு காட்சி கொடுக்கிறாரு. இந்த நிலையில அனைத்து பணிகளும் முடிவடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு கோவில் திறக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் பக்தர்கள் அங்கு அலைமோதி வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு முத்துமலை முருகன் கோவிலில் சிறப்பான திருவிழா கோலமாக இருக்கிறது என்று தான் சொல்லணும். தைப்பூசத்தை அடுத்து நம்ம தமிழகத்தில் பல இடங்கள்லையும் விசேஷமான பூஜைகள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வடபழனி முருகன் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனமும் பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் முருகனை தரிசித்து வராங்க. திருத்தணி முருகன் கோவிலில் அலைமோதக்கூடிய பக்தர்களின் மத்தியில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், தங்கவேல் உள்ளிட்ட ஆபரணங்களோடு இங்கு தீபாராதனை காட்டப்பட்டது. அப்போது பக்தி பாடல்களை பாடி காவடி செலுத்தி வேண்டுதலை பக்தர்கள் நிறைவேற்றியிருக்காங்க. பழனிமலை முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பூச நட்சத்திரத்தில் சூரிய பகவானுக்கு தீப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. காலை ஏழு மணி வரை சுமார் ஐம்பதாயிரம் பேர் மலைக்கோவிலுக்கு தரிசனத்திற்கு சென்றிருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
தைப்பூச திருநாளை ஒட்டி சிவன் முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் அதிகாலை முதலே செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில இப்படி பெரும் திரளான பக்தர்கள் மனமுருக சுவாமி தரிசனம் செய்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு முத்துமலை முருகன் கோவிலிலும் இப்படி நிறைய பக்தர்கள் வந்து வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முத்துமலை முருகன் உலகிலேயே மிகவும் உயர்ந்த முருகனாகவும் மிகப்பெரிய சிலை அமைக்கப்பட்டு பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி தமிழகம் முழுவதும் தைப்பூச திருவிழா கோலா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் அறுபடை வீடுகள்லையும் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதி வருகிறது என்று தான் சொல்லணும். வெளிநாடுகளில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடுகளான மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை உள்ளிட்ட நாடுகள்லையும் இந்த தைப்பூச திருவிழா இன்னைக்கு ரொம்பவே கோலாகலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஊரில் இதே போல் முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்குது, இன்று நீங்கள் போய் நல்ல தரிசனத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த தைப்பூசம் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது நேர்த்தி கடன் செலுத்துறது. அதாவது பக்தர்கள் அலகு குத்தியும் காவடிகள் சுமந்து வந்தும் முருகப்பெருமானை வழிபடுவாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படுவது தான் பழனி திரு ஆவினன்குடி. இங்க பால தண்டாயுதபாணியாக காட்சி கொடுப்பார் முருகப்பெருமான். தைப்பூச திருவிழா சிங்கப்பூரில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்று பக்தி பரவசத்தோடு முழக்கமிட்டு பால்குடம் சுமந்து வந்து முருகப்பெருமானை வழிபட்டிருக்காங்க. தை மாதத்துல பௌர்ணமியோடு பூச நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாள் தைப்பூச திருவிழாவாக கொண்டாடுறோம். தமிழ்நாட்டில் தெப்ப உற்சவம், தேரோட்டம் அப்படின்னு தைப்பூச திருவிழா களை கட்டியிருக்கு. உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் தைப்பூச திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடி வராங்க. சிங்கப்பூரில் வாழக்கூடிய தமிழக மக்கள் தைப்பூச திருநாளை இன்று கோலாகலமாக கொண்டாடி வருகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர் நகரமே தமிழகத்தின் ஆன்மீக தலம் போல காட்சி கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி வராங்க. இந்த கோவில்களில் தமிழகத்தில் இருந்து புலம்பெயர்ந்து வந்த தமிழர்களால் கட்டப்பட்டு இந்த கோவில்கள் இப்படி சிறப்பாக தைப்பூச திருவிழா நடந்து கொண்டிருக்கு என்று சொல்லலாம். ஏராளமான பக்தர்கள் உடல் முழுவதும் அழகு குத்தியும் முகத்தில், நாக்கில், உடலில் என வேல் குத்தியும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றியிருக்காங்க. புதன்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு தொடங்கி கொட்டும் மழையிலும் இந்த தைப்பூச திருநாள் நீடித்திருக்கிறது. பால் குடங்களையும் பல்வேறு வகையான காவடிகளையும் ஏந்தி பக்தர்கள் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் இருந்து புறப்பட தொடங்கியிருக்காங்க. ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலின் முன்புறத்தில் மழையில் இருந்து காக்கக்கூடிய கொட்டகை அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்திருக்கு. இதில் ஆயிரக்கணக்கான அலகு குத்துவதற்கான முன்பதிவுகளும் செய்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இங்கு தைப்பூசத்தில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய இசை கச்சேரிகளும் நடைபெறுகிறது. பக்தர்கள் வழிநெடுக்க ஆரவாரமாக இசையை இசைத்து கொண்டும் உருமி மேளம் போன்ற கருவிகளை இசைத்தவாறும் முருகனை தரிசனம் செய்திருக்காங்க. எங்கும் அரோகரா முழக்கம் எதிரொலித்திருக்கு. பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து முருகன் கோவிலில் நேர்த்திக்கடனை செலுத்தியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதே போல உலகெங்கிலும் தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் தைப்பூச திருவிழா கோலாகலமாகும். தண்ணீர்மலை முருகன் கோவிலில் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றிருக்காங்க. வெள்ளி தேரோட்டமும் பக்தர்கள் வெள்ளத்தில் ஊர்வலமாக வந்தது. பத்துமலை குகை முருகன் கோவிலில் இந்துக்கள் தவிர சீனர்களும் தங்களுடைய குறை தீர வேண்டிக் கொள்வதோடு இந்துக்களைப் போல அலகு குத்துதல், காவடி எடுத்தல் என நேர்த்தி கடன்களை அவர்களும் செலுத்துகிறாங்க. இந்த மலை கோவிலுக்கு செல்ல இருநூற்றி எழுபத்தி இரண்டு படிகளை கொண்ட நடைபாதைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய கோவில்களில் நம்ம தமிழகம் மட்டும் இல்லாமல் தைப்பூச திருவிழா ரொம்ப பிரசித்தி பெற்று கோலாகலமாக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தைப்பூச திருவிழா பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.